இன்னைக்கு திமுக தொழிற்சங்கம் போராட்டத்தில் கலந்துக்குதான்னு சொல்லி கலந்து மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் தொழிற்சங்கம் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கூட்டணி தர்மம். இப்போ தொழிலாளருடைய நிலை, தொழிலாளருடைய வேதனை, தொழிலாளருடைய இன்னல்கள், பத்து வருஷம் அவன் அனுபவிக்கிற பிரச்சனைகள் மொத்த சிட்டியவும் அது கவர் பண்ணிடும். மொத்த சிட்டியவும் கோயம்பேடு கவர் பண்ணிடும். ஒரு சென்டர் ஆஃப் சென்டர் பாயிண்டாக கோயம்பேடு இருக்கு. அவ்வளவு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பஸ் ஸ்டாண்டை மாற்றி மாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அந்த பஸ் ஸ்டாண்டுடைய தொண்ணூறு விழுக்காடு பணிகள் அதிமுக ஆட்சியிலே நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது. பத்து பர்சன்ட் பணிகளை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு முப்பத்தி ஓரு மாதம் ஆயிருக்குது. அதில் இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னா, அங்கே உள்ள கடைகளெல்லாம் வாடகைக்கு விடுறாங்கல்ல, அந்த வாடகைக்கு விட்டால் இவங்க தான் இந்த நிறுவனம், பூனாவை சேர்ந்த அந்த நிறுவனம் தான் அதுக்கு வாடகை வசூல் பண்ணும். அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறுரூவாயோ நூற்றம்பது ரூபாயோ ஏதோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த கடையும் வாடகைக்கு விடலை. இன்னும் இன்னும் அவங்க டேக் ஆ டேக் ஆஃப் பண்ணாங்களானே தெரியல. ஆனால் காவேரி மருத்துவமனை மட்டும் அங்கே வந்துடுச்சு. பணத்தை உருவாக்கி தரக்கூடிய செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார். சரி, பொன்முடி ஏதாச்சும் பணம் தருவார்னு பார்த்தா ஒரு புருஷன் பொண்டாட்டி ஜெயிலுக்கு போகிற நிலைமை அவங்க இருக்காங்க. ஏவா வேலு ஏதாச்சும் தருமானா அங்கே போய் ஆட்டையை கழிச்சிட்டு வச்சிருக்குது இன்கம் டேக்ஸ். ஒரே ஒருத்தன் வந்தான், அவனுக்கு கான்ட்ராக்டை கொடுத்தாச்சு. எத்தனை வருஷத்துக்குமா? பதினைந்து ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் நடிகரும் அரசியல் விமர்சகருமான திரு ரவி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
வணக்கம்மா. வணக்கம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் பாதுகாப்போட தான் ஒரு பேருந்து இயங்கிட்டு இருக்குன்ற ஒரு நிலைமை இப்போ இருக்குது. இது எதனால நீங்கள் நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கை அதிமுக அரசும் சரி பண்ணலை, திமுக சரி பண்ணுறேன்னு சொல்லி அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் நடத்திய அனைத்து போராட்டங்களுக்கும் ஆதரவு கரம் நீட்டி அவங்க தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் வந்தால் இன்னென்னதெல்லாம் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு செய்வோம்னு சொல்லி முப்பத்தோரு மாதம் ஆகிப்போச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து, இன்னமும் செய்யலை. பேச்சுவார்த்தைக்கு போன தொழிற்சங்க பிரதிநிதிகள்கிட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் பொங்கல் கழித்து நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் பேசி முடிச்சுப்போம், நீங்கள் பொங்கலை முடிங்க, ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்கிறாங்க. நான் முப்பத்தி ஒரு மாதமாக இந்த மக்களுடைய இந்த உழைக்கும் வர்க்கத்தினுடைய கோரிக்கையை ஏற்கலை. இப்போ நேற்று ஒரு பதிவு படித்தேன். பண்டிகை காலங்களில் அரசை பிளாக்மெயில் செய்வது போல போக்குவரத்து தொழிலாளர்கள் இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லைம்மா. பத்து வருஷமாக கத்துறான் அவன், பத்து வருஷமாக ரிட்டையர் ஆனவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்கல.
இவங்கள்ட்டேருந்து பிடிச்சி வச்சிருக்கிற பிஎஃப் ஃபண்ட் பணம் வரல அவனுக்கு. அந்த பணத்தை வச்சு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வச்சு ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கலான்னு நினைப்பான், ஒரு வீடு கட்டலான்னு நினைப்பான், இல்லை வீட்டுக்கான கடன் அடைக்கலான்னு நினைப்பான், வேறு ஏதாச்சும் அவனுக்கு திட்டமிடல் இருக்கும். நீ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதிமுக கவர்மெண்ட் தரலன்னு அன்னைக்கு இதே தொழிலாளருக்கு ஆதரவாக நீங்கள் போய் நின்னீங்கல்ல, இன்றைக்கே நீங்கள் வந்து முப்பது ஒரு முப்பத்தோரு மாதம் ஆயிடுச்சு, அந்த பிரச்சனையை தீர்க்க மாட்டேங்கிறீங்க. இவங்க போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணதும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறீங்க. ஏன் இவங்க போராட்டத்தை அனுப போராட்ட காலத்துக்கு முன்வர போகிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு சமிக்கை தெரிஞ்சிருக்கும்ல, அந்த காலத்தை பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க ஒரு ஆறு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த இப்போ இம்மீடியட்டாக மூணு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்துட்றோம், பாக்கி மூணு கோரிக்கைக்கு எங்கள் இத்தனை மாதம் டைம் வேணும்னு சொல்லி ஏதாச்சும் அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்குள்ளே வரலாம்ல. எதுவுமே வராமல் கோரிக்கைகள்லாம் அப்படியே இருக்கட்டும், நீங்கள் பொங்கலுக்கு பஸ்ஸை ஓட்டிடுங்க, பொங்கல் கழித்து பேசி பண்ணால் பொங்கல் கழிச்சு இவங்க வருவாங்களா? அப்போ போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மிகச்சிறந்த காலமாக, அவங்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான காலமாக அமைவது இந்த ஃபெஸ்டிவல் டைம் தான். இதே போல தான் ஒரு தடவை வந்து தீபாவளி சமயத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி கட்டில் இருந்த பொழுது இதே போக்குவரத்து தொழிலாளர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அன்னைக்கு திமுக அவங்க பின்னாடியே நின்றுச்சு. இன்னைக்கு திமுக தொழிற்சங்கம் போராட்டத்தில் கலந்துக்குதான்னு சொல்லி கலந்து மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் தொழிற்சங்கம் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கூட்டணி தர்மம். இப்போ தொழிலாளருடைய நிலை, தொழிலாளருடைய வேதனை, தொழிலாளருடைய இன்னல்கள், பத்து வருஷம் அவன் அனுபவிக்கிற பிரச்சனைகள். ஒரு தமிழ்நாடு முழுசும் டிரைவர் கண்டக்டரை பணிக்கு ஆட்களை எடுக்காம ஆறாயிரம் பஸ் செட் ஓடலமா. அந்த தொழிற்சங்க தலைவர் பேட்டி கொடுத்தப்ப சொல்றாரு, ஆறாயிரம் பஸ் ஓடலை, சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு பஸ் ஓடலைங்கிறார். அறுநூறு பஸ் ஓடலை சென்னையில். தமிழ்நாடு முழுவதும் ஆறாயிரம் பேருந்துகள் ஓடவில்லை. ஏன்னா ஆள் பற்றாக்குறை, டிரைவர் இல்லை, கண்டக்டர் இல்லை. அதனால தான் இப்போ அரசு பஸ்ஸை யூஸ் பண்ணுறது யாருமா? அரசு பேருந்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் ஏழை எளிய வறியவர்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒழுங்கான போக்குவரத்து வசதியை செய்து கொடுக்க முடியாத ஒரு அரசாங்கம், அது அரசாங்கமே இல்லை. அந்த போக்குவரத்து போக்குவரத்தை பொதுமக்களுக்கிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்களின் நலனில் அக்கறை இல்லாத இந்த திராவிட மாடல் அரசு இங்கு இருக்கும் வரை, அது அதிமுகவாக இருக்கலாம் அல்லது திமுகவாக இருக்கலாம், அவர்கள் எந்த விதமான மக்கள் நலத்திட்டங்களையும் இந்த மக்களுக்காக செய்யப்போவதே இல்லை. இந்த பொங்கல் போராட்ட களமாக மாறப்போகிறது. வட மாநிலங்கள் வட மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு போவாங்க. மேக்ஸிமம் தீபாவளிக்கு மேஜராக எல்லாரும் ஊருக்கு போக மாட்டாங்க. தீபாவளிக்கு ஒரு பத்து லட்சம் பேர் போனாங்கன்னா பொங்கலுக்கு வந்து ஒரு இருபது லட்சம் பேர் போவாங்க. காரணம் என்னன்னா, எல்லா கிராமங்களிலும் பொங்கல் என்பதே மிகப்பெரிய திருவிழாவாக, சொந்த பந்தங்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு நிகழ்வாக நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் விழா.
தீபாவளிக்கு போனதில் இரட்டை மடங்கு இரண்டு மடங்கு மக்கள் வெளியூருக்கு போவாங்க. அதில் கார் உள்ளவங்க காரில் போயிடுவாங்க, இல்லை ஆம்னி பஸ்ஸில் போகிறவங்க ஆம்னி பஸ்ஸில் போயிடுவாங்க. ஆனால் அரசு பேருந்துகளை பயன்படுத்தக்கூடியவர்கள் ஏழை எளியவர்கள் தான் நம்ம போவாங்க. அவங்களுக்கு எதிராக இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசாங்கம் அந்த தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தியிருக்குது. தொழிலாளர்கள் போராட்டத்துக்கு காரணமே இந்த அரசாங்கம் தான். இந்த அரசாங்கம் அவர்கள் கோரிக்கை செவிமடுத்து கேட்கவே இல்லை. கேட்டிருந்தா இந்த நிலை ஏற்பட்டிருக்காத. அவங்க கேட்க ஆறு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆறு கோரிக்கையும் நியாயமாக தானப்படுது. இந்த இது நியாயமாக இருக்குன்னு நீங்கள் போன ஆட்சியில் போய் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்களே. ஒரு பழைய பென்ஷன் புதிய பென்ஷன் போட்டு குழப்பி நாங்கள் பழைய பென்ஷன் முறையை உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அன்றைக்கி நிதியமைச்சர் பிடிஆர் சொல்றாரு, பழைய பென்ஷன்றதெல்லாம் முடியவே முடியாது, கொண்டு வரவே முடியாதுன்னாங்க. அவங்க கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் சொன்னால் தானே கேள்வி, நீங்கள் தேர்தல் அறிக்கையில் எழுதுனா தானே அவங்க கேட்குறாங்க. எதையுமே செய்ய மாட்டோம், எதையும் பண்ண மாட்டோம், ஆனால் எங்கள் அப்பன் பேரில் எல்லாம் இருக்கும். கீழம்பாக்கம்னு ஒரு ஏரியாவில் இப்போ பஸ் ஸ்டாண்டாக மாற்றுறாங்கம்மா. கோயம்பேடு ஒரு சென்டர் பிளேஸாக இருக்குது. இப்போ முன்னாடி பாரிஸில் இருந்துச்சு. பாரிஸ் பூக்கடை ஏரியாவில் தான் அனைத்து பஸ்ஸும் புறப்பட்டுட்டு இருந்துச்சு. அங்கே ஒரே டிராஃபிக் ஜாமு, அங்கே பிஸ்னஸ் சென்டரு, ஒரு ஹோல்சேல் மளிகை, ஹோல்சேல் டெக்ஸ்டைல்ஸு, ஹோல்சேல் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாத்துக்கும் ஒரு இன்விடேஷன் போகணுன்னாலும் பாரிஸ் தான் ஒரு சென்டர் பாயிண்ட் ஆகிடுச்சு. அதனால் பஸ்ஸும் அங்கே நிற்கிறப்ப மிகப்பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகிடுச்சுங்கிற சிந்திச்சு திரு கருணாநிதி அவர்கள் தான் கோயம்பேட்டில் பஸ் நிலையம் அமைக்கணும்னு சொல்லி ஒரு கோயம்பேட்டில் பஸ் நிலையத்தை அமைச்சார். அது ஒரு சிறப்பான திட்டம் என்று என்னுடைய பார்வையில் இருக்குது. ஏன்னா மொத்த சிட்டியவும் அது கவர் பண்ணிடும், மொத்த சிட்டியவும் கோயம்பேடு கவர் பண்ணிடும். ஒரு சென்டர் ஆஃப் சென்டர் பாயிண்ட்டாக கோயம்பேடு இருக்குது. இப்போ எண்ணூறு, ராயப்பேட்டை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஆவடி ஆவடி தாண்டி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஈஸியாக ஆக்சிஸ் உள்ள ஒரு இடமா கோயம்பேடு இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்த மட்டும் கிண்டிக்கு அடுத்து உள்ள ஏரியா கிண்டி, சைதாப்பேட்டை, குரோம்பேட்டை, தாம்பரம் இவங்களுக்கெல்லாம் பைபாஸில் பஸ்ஸு போனால் கூட பெருங்குளத்தூரில் போய் ஏறிடுவாங்க. பெருங்குளத்தூர் உங்களுக்கு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான். ஆனால் இன்றைக்கி எண்ணூரில் இருக்கக்கூடிய ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளி, ஒரு நண்பர், அவர் கிளாம்பாக்கம் வரணும்னா மத்தியானம் மலிச்சை முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு கிளம்புனா தான் அவர் வந்து ஏழு மணிக்கு கிளாம்பாக்கத்தில் பஸ்ஸை பிடிக்க முடியும். அவ்வளவு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பஸ் ஸ்டாண்டை மாற்றி மாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அந்த பஸ் ஸ்டாண்டுடைய தொண்ணூறு விழுக்காடு பணிகள் அதிமுக ஆட்சியிலே நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது. பத்து பர்சன்ட் பணிகளை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு முப்பத்தி ஓரு மாதம் ஆயிருக்குது. அதில் ஏகப்பட்ட ஊழல் வேற. ஒரு பூனாவை சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு அந்த பஸ் ஸ்டாண்டினுடைய பராமரிப்பு மற்றும் அந்த பஸ் ஸ்டாண்டை நல வழி நடத்துவதற்கான கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்குது.
அவங்களுக்கு சொல்லப்பட்டது போல் அவங்க வருமானத்தெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஐம்பது கோடி ரூபா பர் ஆனம் இன்கம் வரக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இன்கம் வரக்கூடிய அந்த கான்ட்ராக்டை ரெண்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெட் ஜெயண்ட் மூலியமாக ஒரு படம் தயாரிக்கிறார். அந்த படத்தை விநியோகம் பண்ணுறப்ப இந்த படத்தை விநியோகம் பண்ணி தேட்டரில் போய் சேர்த்தாக்கா உனக்கு ஐம்பது கோடி ரூபா வருமானம் வரும், ஆனால் நான் ரெண்டு கோடி கொடுத்துட்டு விநியோக உரிமையை எடுத்துக்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் கொடுப்பாரா? ஆனால் வெறும் ரெண்டு கோடி ரூபாய்க்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் ஐம்பது கோடி கிட்டத்தட்ட. அந்த மெயின்டெனன்ஸ் செலவு, எலக்ட்ரிக் எலக்ட்ரிசிட்டி, ஊழியர்கள் சம்பளம் இதெல்லாம் போக அந்த நிறுவனத்துக்கு சுமார் இருபது கோடி ரூபா வருஷத்துக்கு லாபம் கிடைக்கும் குறைந்தபட்சம். அதில் இன்னொரு பெரிய பியூட்டி என்னென்னா, அங்கே உள்ள கடைகளெல்லாம் வாடகைக்கு விடுறாங்கல்ல, அந்த வாடகைக்கு விட்டால் இவங்க தான் இந்த நிறுவனம், பூனாவை சேர்ந்த அந்த நிறுவனம் தான் அதுக்கு வாடகை வசூல் பண்ணும். அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறுரூவாயோ நூற்றம்பது ரூபாயோ ஏதோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த கடையும் வாடகைக்கு விடலை. இன்னும் இன்னும் அவங்க டேக் ஆ டேக் ஆஃப் பண்ணாங்களானே தெரியல. ஆனால் காவேரி மருத்துவமனை மட்டும் அங்கே வந்துடுச்சு. காவேரி மருத்துவமனை வந்துருச்சு, காவேரி மெடிக்கல் ஷாப் வந்துடுச்சு. ஏன்னா காவேரி மருத்துவமனை திமுகவின் மருத்துவமனையாக வெகுஜன மக்களால் அறியப்பட்டக்கூடிய மருத்துவமனை. அதுக்கு மட்டும் எப்படி இடம் கொடுத்தாங்க? ஒரு டீ கடை வரல, ஒரு தண்ணி பாட்டில் விற்கிற கடை வரல, ஒரு பிஸ்கட் பிஸ்கட் விற்கிற கடை வரல, ஒரு ஹோட்டல் வரல. இவ்வளோ தூரத்துலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அவன் வரணும். ஒருத்தன் எண்ணூர்லேருந்து ராயப்பேட்டையிலேருந்து ஒருத்தன் வரணும்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரணும். வந்ததும் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கணும்னா அங்கே கடை கிடையாது, ஒரு டீ குடிக்கணும்னா அங்கே கடை கிடையாது. அதுக்கெல்லாம் இன்னும் கடை வாடகைக்கு விடப்படவில்லை. ஆனால் காவேரி மருத்துவமனைக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டாங்க. ஸோ போக்குவரத்து துறை நூறு சதவீதம் தோல்வியடைந்த துறையாக இன்று மக்கள் கண்முன்னே நின்றுகிட்டு இருக்குது. இந்த அமைச்சர் சிவசங்கர் அடிச்சு தள்ளுறார். எந்தெந்த பக்கத்துல இருந்தெல்லாம் பணம் பரட்ட முடியுமோ அந்தந்த பக்கத்துல இருந்தெல்லாம் பணம் பரட்டுறார். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இவ்வளவு அர்ஜென்ட்டாக ஏன்டா இவங்க வந்து விட்டாங்கன்னு பார்த்தாக்கா, பாராளுமன்ற தேர்தலுக்கு இவங்க பணம் வேணும். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பணம் வேணும்னா பணத்தை உருவாக்கி தரக்கூடிய செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார். சரி, பொன்முடி ஏதாச்சும் பணம் தருவார்னு பார்த்தா ஒரு புருஷன் பொண்டாட்டி ஜெயிலுக்கு போகிற நிலைமை அவங்க இருக்காங்க. ஏவா வேலு ஏதாச்சும் தருமானா அங்கே போய் ஆட்டையை கழிச்சிட்டு வச்சிருக்குது இன்கம் டேக்ஸு. சரி, மணல் கொள்ளையர்களை வச்சு ஏதாச்சும் செய்யலாம் பார்த்தா அங்கே ஈடி பூந்து ஆட்டையை கழிச்சு வச்சிருக்குது. அப்போ இவங்களை பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு பணம் வேணும். அந்த பணம் வேணும் என்கின்ற ஒற்றை காரணத்தின் அடிப்படையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அவசர கதிகளை ஓப்பன் செஞ்சு எந்த அடிப்படை வசதிகளையும் பொதுமக்களுக்கு செஞ்சு தராமல் அந்த பூனா நிறுவனத்திலிருந்து ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபா ஆட்டையை போட்டிருப்பாங்க, கையூட்டாக பெற்றிருப்பார்கள். அந்த பணத்தை வச்சு தேர்தலை சந்திப்பதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். ஏன்னா இவங்களுக்கு தேர்தல் நிதி செலவு பண்ணுறதுக்கான நிதி கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள் அனைத்தும் அனைத்தும் மூடப்பட்டு விட்டுச்சு. இவங்களுக்கு புதுசாக நிதி நிதி வேணும், நிதி வேணுங்கிறப்ப அவங்க இந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ ஒரு பேருந்து நிலையத்தை கான்ட்ராக்ட் கொடுக்குறோமா, ஒரு நிறுவனம் கொடுக்குறோம், ஒரு ஏலம் அறிவிப்பு வெளியிடுறோம். அந்த ஏலத்தில் கலந்து கொள்ளக்கூடியது ஒரே ஒரு நிறுவனம்னு இருந்தால் அந்த ஏலத்தை கேன்சல் பண்ணிட்டு திரும்ப இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்னென்ன ஃபெசிலிட்டிஸோட இருக்க போது, இதை நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் அண்ட் ஆப்ரேஷன்ஸை நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னென்ன வகையில் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு திரும்ப ஒரு மறு அறிவிப்பு விட்டு மறுமேலத்துக்கு தேதியை குறித்து வெளியிட்டு திரும்ப ஒப்பந்ததாரர்களை ஒப்பந்தம் கோர செய்து அந்த முயற்சிகளெல்லாம் எதுவுமே எடுக்கலை. ஒரே ஒருத்தன் வந்தான், அவனுக்கு கான்ட்ராக்டை கொடுத்தாச்சு. எத்தனை வருஷத்துக்குமா? பதினைந்து ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. நீ ஆட்சியில் இருக்க போகிறதே இன்னும் இருபத்தோரு மாதம். அவன் எப்படி ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸை பண்ணுவான், அவனுக்கான அந்த தகுதி இருக்கா, அவன் ஏற்கனவே ஏதாச்சும் பண்ணியிருக்கானா, அவன் எப்படி பண்ண போகிறாங்கிறத ஒரு ஒரு வருஷம் ட்ரையல் கான்ட்ராக்ட் கொடு. அவன் சிறப்பாக செஞ்சான்னு சொன்னாக்கா அடுத்து மூணு வருஷம் கொடு. ஒரே அடியாக பதினைந்து ஆண்டுகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஒரு நிறுவனத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கான அடிப்படை காரணம் இவங்க அந்த நிறுவனத்திலிருந்து, அந்த நிறுவனம் வருஷத்துக்கு ஒரு முப்பது கோடி ரூபா சம்பாதிக்க போகிறாங்க. பதினஞ்சு வருஷம் இருந்தாமா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவங்க சம்பாதிக்க போகிறாங்க. அந்த ஆயிரத்தி கோடி கோடி ரூபா நீ சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு நானூறு கோடி ரூபாயை வாங்கி இவங்க பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு பிளான் பண்ணுறாங்க. இப்போ போக்குவரத்து துறை வந்து மிகப்பெரிய நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படிமா நஷ்டம் வரும்? ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு பஸ் வச்சிருக்கிற ஒரு பிரைவேட் பஸ் கம்பெனி லாபத்தில் இயங்குறப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருந்துகளை இயக்கக்கூடிய அரசு பேருந்துகள் மட்டும், அரசு போக்குவரத்து கழகங்கள் மட்டும் எப்படி நஷ்டத்தை சந்திக்குது? இந்த ஒரு இரண்டு பஸ் வச்சிருக்கிற ஒரு ஒரு ஓனரு, ஒரு பஸ் தனியார் பஸ் முதலாளி பெயிண்ட் அடிக்கணும்னா அதுக்கு ஆள் தனியாக தான் ஒரு நிறுவனம் போகணும். மெயின்டெனன்ஸுக்கும் மெக்கானிக்கல் ஒர்க்குக்கும் ஒரு தனி மெக்கானிக் செட்டுக்கு தான் போகணும். டிங்கரிங் ஒர்க் பார்க்க டிங்கர்கிட்ட தான் போகணும். ஆனால் போக்குவரத்து தொழிற்சாலைகளுக்குள்ள, அரசு போக்குவரத்து கழகங்களுக்குள்ள அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் பணியாளர்கள் இருக்காங்க. ஒரு பஸ்ஸில் ஒரு ரிப்பேர்னா ஒரு மணி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு அங்கே பணியாளர்களும் அங்கே டூல்ஸ் அண்டு மெட்டீரியல்ஸும் இருக்குது. ஆனால் ஓட்டலும் ஒட்டசலுமாக மழை பெஞ்சா ஒழுகக்கூடிய பேருந்துகள், படியில்லாத பேருந்துகள், தளமில்லாத பேருந்துகள் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. தரமற்ற பேருந்துகள் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னமா? இவங்க தரமான பொருட்களை வாங்கி போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்கறது இல்லை, அதில் கொள்ளையடிக்கிறாங்க. அரசு போக்குவரத்து கழகத்தில் ஒரு டிரைவர் இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ரெண்டு தடவை ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த அளவுக்கு மோசமாக பஸ்ஸு பராமரிக்கப்படுகிறது. இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானவை. அவர்களின் போராட்டத்திற்கு முழு உறுதுணையாக மக்கள் இருக்க வேண்டும். இந்த பண்டிகை காலத்தில் இவர்கள் பிரச்சனையை துவக்கினால்தான் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று அவர்கள் தீர்க்கமாக நம்பியே இந்த பண்டிகை காலத்தை போராட்ட களமாக மாற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இந்த மக்கள் இருக்க வேண்டும். இந்த அரசாங்கம் உடனடியாக அவர்களை பிரச்சனையை தீர்த்து போக்குவரத்து தொழிலாளர்களை திரும்ப பணிக்கு வர வைக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கணும். நாம் பொங்கல் கழிச்சு பார்த்துக்கலாம், தீபாவளி கழிச்சு பார்த்துக்கலாம்னு இவங்களை ஒத்தி போட்டு பத்து வருஷமா துன்பப்பட்டுட்டான் அவன்.
பத்து வருஷமா துன்பப்பட்டுட்டான். மீண்டும் மீண்டும் அவனை வந்து துன்ப துன்பத்தில் இருக்கிறவனை போட்டு மிதிச்சு அவனுக்கு எழு எழ விடாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய விஷயத்தை இந்த ஸ்டாலின் தலைமையிலான அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பொதுமக்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். அதிமுக ஆட்சி காலத்திலையும் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கு திமுக ஆதரவு தருது. திமுக ஆட்சி காலத்திலையும் இப்போ போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கு அதிமுக ஆதரவு தருது. ஸோ அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்லை, திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை என்கின்ற ஒரு முக்கிய நிலைப்பாட்டை இந்த பொதுமக்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் எடுக்க வேண்டும். வாக்கு என்கின்ற ஆயுதம் உங்கள் கையில் இருக்கிறது, அதை சிறப்பாக பயன்படுத்தி இரண்டு திராவிட கட்சிகளையும் துடைத்து எரியப்பட வேண்டும்னு இந்த நிகழ்ச்சி மூலியமா ஒரு கோரிக்கை பொதுமக்களுக்கு வைக்கிறோமா.
கண்டிப்பாக சார். அதாவது கண்டிப்பாக ஒரு தேர்தல் களத்தில் ஒரு மாற்றம் வரும்ன்ற மாதிரி சொல்கிறீங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் வந்து மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா, பேருந்து இருக்குது, மக்கள் இல்லை, அங்கே பயணிகள் இல்லை, அந்த நிலை தான் அங்கே இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் கடைகள் கூட அங்கே இல்லை. அப்படின்றப்ப இங்கேருந்து போகிறதெல்லாம் பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.